ஓம் சாந்தி. இறைவனோடு அனைத்து சம்பந்தங்களும் வைத்து எப்படி நாம் அதீந்திரிய சுகத்தை அனுபவம் செய்வது என்று பார்க்கலாம். முதலில் சத்குருவாக சம்பந்தம் பார்ப்போம். இறைவன் நமது பரம சத்குரு ஆவார். மேலும் இறைவன் எனது சத்குரு ஆவார். நான் பல பிறவிகளாக நற்கதி வேண்டி எல்லைக்கு எல்லைகளுக்கு உட்பட்ட குருக்களின் பக்கம் ஆர்வோடு பார்த்து வந்திருக்கிறேன். இருப்பினும் மேலே எழுச்சி பெறுவதற்கு பதிலாக கீழான நிலைக்கே சென்றேன். ஆனால் பாபா வந்து என்னை சத்குருவாக அவர் வந்திருந்து எனக்கு உதவி கொடுத்தார். அதனால் தூய்மை அடைந்தேன். அனைத்து சக்திகளையும் வரங்கா வரங்களாக பெற்றேன். என்னை நிறைவடைய செய்து விட்டார் பாபா. இப்பொழுது நான் உங்களுக்கு சமமாக முற்றிலும் பாவனமாகி தங்களோடு செல்வதற்கு தயாராக இருக்கிறேன் பாபா. நான் மாஸ்டர் சத்குரு சிவன் கோயில்கள் மற்றும் பிற தெய்வங்களின் கோயில்களில் உச்சியில் இருந்து கொண்டே எல்லா சாது சன்னியாசிகளுக்கும் முக்தி ஜீவன் முக்திக்கான வரங்களை வழங்கிக் கொண்டிருக்கிறேன் பாபா. அடுத்து தந்தையாக நான் அனுபவம் செய்கிறேன். கல்ப முழுமையிலும் எந்த ஒரு பிறவியிலும் கூட இறைவனிடமிருந்து தந்தையின் வடிவத்தில் நேரடியாக பராமரிப்பு எனக்கு கிடைக்கவில்லை. இப்பொழுது அவரே எனக்கு தந்தையாக வந்திருக்கிறார். அவர் மடியில் அமர்ந்திருக்கிறேன். என் யாரை சந்திப்பதற்காக லட்சக்கணக்கான ஆத்மாக்கள் குகைகளிலும் காடுகளிலும் துடித்து கொண்டிருக்கின்றனரோ, யாருடைய ஒரு காட்சியை பெறுவதற்காக நோன்பு, பூஜை, பாடல் அப்படி செய்து கொண்டிருக்கிறாரோ, அவரே என்னை தேடி கண்டுபிடித்து தனது மடியில் குழந்தையாக ஆக்கிக் கொண்டார். ஆகா, என்னே எனது சிறந்த பாக்கியம். சுயம் இறைவன் எனது விரலை பிடித்து கொண்டு நடத்தி கொண்டு சென்றிருக்கிறார், சென்று கொண்டிருக்கின்றார். என்னை ஞானம், குணம் மற்றும் சக்திகளால் அழகுபடுத்தி கொண்டிருக்கின்றார். ஆகவே இப்படிப்பட்ட அனுபவத்தை நான் அவரோடு சேர்ந்து செய்து கொண்டிருக்கின்றேன். அடுத்து ஆசிரியராக பார்ப்போம். சுயம் இறைவனே எனக்கு ஆசிரியராக வந்திருக்கிறார். நான் இறைவனுடைய மாணாக்கன் ஆவான்.
ஆகவே பாக்கியத்தில் யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது. எனக்கு ஆன்மீக கல்வியை கற்றுக் கொடுப்பதற்காக சுயம் இறைவனே தினமும் பரந்தாமத்தில் இருந்து வருகிறார் என்றால் நான் எவ்வளவு பாக்கியம் நிறைந்த ஆத்மா ஆவேன். ஆகவே இக்கல்வியின் மூலம் மூலம் எனக்கு எவ்வளவு மரியாதை கிடைக்கின்றது என்று நினைத்து பார்த்து இப்படிப்பை நான் அவ்வளவு அக்கறையோடு படிக்கின்றேன். பதவியையும் அவரால் பெறுகின்றேன். அடுத்து நாயகனாக உறவு வைப்போம். நான் இறைவனின் சிவத்தந்தையின் நாயகி. சங்கமயுகத்தில் ஆத்ம வடிவ நாயகிகளாக நாம் அனைவருக்கும் எப்பொழுதும் அழிவற்றவராக சிவத்தந்தையே நாயகனாக கிடைத்திருக்கின்றார். அழிவற்ற அந்த நாயகனுடைய நாயகியாக நான் இருக்கின்றேன். நான் எப்பொழுதும் கண்ணீராகவே இருக்கின்றேன். கண்ணீர் என்றால் என்ன அர்த்தம்? முற்றிலும் தூய்மையானவள். மனதளவிலும் கூட எந்த விகாரத்தின் அம்சம் கூட இருக்காதிருப்பதே. நான் அவருடன் இப்படி பேசுகிறேன். மிகவும் அன்பானவரே, நன்றி. தாங்கள் என்னை தங்களுடையவராக்கி கொண்டுள்ளீர், மனதார ஏற்றுக்கொண்டீர்கள். இப்பொழுது எனது என்று எதுவும் இல்லை. இந்த உடல், மனம், பொருள் அனைத்தையும் தங்களுடையதாகவே விடுபட்ட நிலையில் இருக்கும் நாயகியே நான். உங்களுக்கு பிரியமானவள், உங்களுடைய உள்ள கிழத்தியாவேன். உங்களது வேலைகளே எனது வேலைகளாகும். நான் தங்களுடைய உலகை மாற்றம் செய்யும் புனிதமான கடமையில் உயிரை கொடுத்து மனப்பூர்வமாக உதவி செய்வேன். அடுத்து தாயாக அவருடன் உறவு கொள்கின்றேன். குழந்தை தானே ஒரு குழந்தையை ஒரு தாய் தானே நல்ல சம்ஸ்காரங்கள், நல்ல நடத்தையை கற்றுக் கொடுப்பார்கள். ஆகவே நான் ஈஸ்வரிய குலவிளக்கு ஆவேன். ஆகவே நான் தாயே, நான் கல்பம் முழுவதும் விளையாடி விளையாடி பிறவி எடுத்து எடுத்து மிகவும் களைப்படைந்து விட்டேன். அனைத்தும் பெற்று அனைத்தையும் இழந்து கீழான நிலையை அடைந்து விட்டேன். அப்பொழுது கூட நீங்கள் என்னை தூக்கி தாயாக எனக்கு வந்திருந்து உங்கள் மடியில் வைத்து எனக்கு உண்மையான நல்ல ரத்தம், உண்மையான முகக்கலை கிடைத்திருக்கிறது. தங்களது மடியில் வந்ததால் எனக்கு என்னுடைய கௌரவம், எனது ஆத்மீக மதிப்பெல்லாம் எனக்கு கிடைக்கப் பெற்றேன். தங்களது மடியிலிருந்து தவறி கூட நான் கீழே ஒருபோதும் இறங்க மாட்டேன் தாயே என்று. அடுத்து நண்பனாக நினைக்கின்றேன். எனக்கு ஒரு நண்பன் கிடைத்தார். அவர் இறைவன். அவர் எனது பொறுப்புகள் அனைத்தையும் தாமே ஏற்றுக்கொண்டு விட்டார். எனக்கு இருபத்தோரு பிறவிகளுக்காக தேவையான அனைத்தையும் கொடுத்து விட்டார். என்னிடம் இருந்து அவர் எதையும் எதிர்பார்க்கவில்லை. அவர் எனக்கு கொடுப்பது ஒன்றை மட்டுமே செய்தார். ஆத்மாக்களாகிய நான் குசேலரை போன்று இருந்தேன். என்னுடைய உண்மையான குணங்கள் சக்திகளை எல்லாம் இழந்து துன்பம் நிறைந்தவர்களாகவும் வறியவனாகவும் ஆகிவிட்டிருந்தேன். நம்மிடம் எதுவுமே எஞ்சிருக்கவில்லை. குசேலனாகி என்னை சுயம் இறைவனே தனது நண்பனாக ஆக்கிக்கொண்டு சோழிக்கு சமமான எனது வாழ்வை வைரமாக ஆக்கிவிட்டார். சகோதரனாக பார்க்கின்றேன். இப்பொழுது அவருடன் உறவு வைக்கின்றேன். இறைவன் எனது உடன்பிறப்பு ஆவார். பல பிறவிகளாக எவ்வளவோ தேகதாரி உடன்பிறப்புகள் எனக்கு கிடைத்திருந்தனர். இப்பொழுது சுயம் பரமாத்மா உடன்பிறப்பில் அனை ஒரு உறவில் எனக்கு கிட்டியிருக்கின்றார். உடன்பிறப்புகளின் இடையே உறவு எவ்வளவு இனிமையானதாகும். குழந்தை பருவத்திலிருந்து நான் எனது உடன்பிறப்போடு விளையாடி வந்திருக்கிறேன். இருவரும் சேர்ந்தே உணவு உட்கொண்டு வந்திருக்கிறோம். வாழ்நாள் முழுமையும் ஒருவர் மற்றொருவரின் சுக துக்கங்களில் பங்கெடுத்து வருகிறோம். இறைவன் எனக்கு உடன்பிறப்பாக இருக்கும் பொழுது எனக்கென்ன துக்கம்? அவர் இருப்பதால் எனக்கு உடல் உறுப்புகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட சுகம், அதீந்திரிய சுகமே கிடைத்திருக்கிறது. இப்பொழுது எனது குழந்தையாக பார்க்கின்றேன், உறவு வைக்கின்றேன். இறைவனே எனக்கு மைந்தனாக கிடைத்துள்ளார். அவரே என்னுடைய செல்ல குழந்தை. ஆகவே அந்த குழந்தையை ஒவ்வொரு வடிவத்திலும் நான் அனுபவிக்கின்றேன். அவரை எனது வழித்தோன்றலாக வாரிசாக்கி கொண்டேன். அதனால் எனக்கு கௌரவம் கிட்டி இருக்கிறது. பல புண்ணியங்களும் பக்தியும் செய்ததன் காரணமாக இறைவனே எனக்கு நல்ல மைந்தனாக வந்துள்ளார். ஒருவேளை இறைவன் எனது வீட்டிற்கு குழந்தையாகி வந்துவிட்டார் என்றால் எப்படி இருக்கும் எனக்கு? அவ்வேளையில் இங்கு நாங்கள் அவரை இறைவனின் வடிவில் பார்ப்பேனா? குழந்தையாக பாவித்து கட்டி தழுவி ஆனந்தமடைய மாட்டேனா? தூய்மையின் பெருங்கடலாக இருப்பவரே எனது வீட்டின் முற்றத்தில் குழந்தையின் வடிவில் வந்திருக்கிறார் என்றால் என்னுடைய ஆனந்தத்திற்கு இணை ஈடு எதுவுமே இல்லை. பாபா இன்றைய முரளியில் மிக அழகான விளக்கம் கொடுக்கின்றார். இந்த சரீரம் என்ற பொம்மையானது, சரீரத்தை பொம்மைக்கு ஒப்பிட்டு சொல்கின்றார். அதாவது அந்த காலத்தில் மரப்பொம்மை வைத்து குழந்தைகள் விளையாடுவார்கள். ஆனால் அது ஆடாது, அசையாது. நம்ம எப்படி எல்லாம் அலங்காரம் பண்ணுறோமோ அப்படி நம்ம தான் பார்த்து அழகு பண்ணுவோம். ஆனால் இது எல்லா இடத்துக்கும் போகாது, தானாக போகாது. இதுக்கு கூட சாவி கொடுத்தா தான் பொம்மை ஆட்டம் ஆடும். அதே போல தான் ஆத்துமா என்ற அழிவற்ற சாவியை அழிவற்ற தந்தை கொடுக்க வந்துள்ளார்.
ஆகவே இந்த சரீரம் என்ற பொம்மைக்கு சாவியாகும் இது. ஆத்மா இதில் இல்லை எனில் எதுவும் செய்ய முடியாது இந்த சரீரம். எனவே நீங்கள் சைத்தன்ய பொம்மைகள், பொம்மைக்கு சாவி கொடுக்கவில்லை என்றால் எந்த வேலைக்கும் பயன்படாது, நின்றுவிடும். ஆத்மாவும் சைத்தன்ய சாவியாகும். இது அழிவற்ற சாவி. நான் ஆத்மாவை தான் பார்க்கிறேன் என்று தந்தை கூறுகிறார். ஆத்மாதான் கேட்கிறது என்ற பழக்கத்தை பக்காக்கிக் கொள்ள வேண்டும். இந்த சாவியின்றி சரீரம் இயங்காது. பிரம்ம பாபாவுக்கு கூட அழிவற்ற சாவி கிடைத்திருக்கிறது. ஆகவே இது சைத்தன்யமான பொம்மையாகும். தந்தையும் சைத்தன்யமானவர். சாவி முடிவடையும் பொழுது தந்தை மீண்டும் புதிய யுக்தி, அதாவது என்னை நினைவு செய்தால் மீண்டும் உங்களுக்கு சாவி கொடுக்கப்படும் என்று கூறுகின்றார். ஞான ரத்தினங்கள் என்று எதனை குறிப்பிடுகின்றார் தந்தை? தந்தையினுடைய வழிகாட்டுதல். ஒவ்வொரு மகா வாக்கியத்திற்கும் அழிவற்ற ஞான ரத்தினங்களுக்கு ஒப்பிட்டு சொல்கின்றார். கலப்படமற்ற ஞானம் ஒரே ஒரு சிவபாபாவிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த ரத்தினம் ஞான கடலிலிருந்து வெளிப்படுகிறது. அந்த கடலுக்கான விஷயமே கிடையாது, தண்ணீர் சம்பந்தப்பட்டதெல்லாம் கிடையாது. இந்த ஞான கடல் குழந்தைகளாகிய உங்களுக்கு ஞான ரத்தினங்களை கொடுக்கின்றார். இதன் மூலம்தான் நீங்கள் தேவதைகளாக ஆகின்றீர்கள். சாஸ்திரங்களின் என்னவெல்லாமோ எழுதி வைத்து விட்டனர். கடலிலிருந்து தேவதைகள் வெளிப்பட்டனர், ரத்தினங்களை கொடுத்தார் என்று இந்த ஞான கடலானவர் குழந்தைகளாகிய உங்களுக்கு ரத்தினங்களை கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஞான ரத்தினங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறீர். முன்பு கற்களோடு விளையாடி கொண்டிருந்தோம், அதனால் கல் புத்தி ஆகிவிட்டோம். இப்பொழுது ஞான ரத்தினங்களை சிந்திப்பது, ஞான ரத்தினங்கள் போன்ற கருத்துக்களை மற்றவர்கள் கூறுவது, இது இதனுடன் விளையாடுகின்றோம். ஆகவே தங்க புத்தி உடையவராக ஆகிவிடுகின்றோம். பாரஸ்நாத் அல்லவா தந்தை அப்படி கூறுகின்றார். இருபத்தி நான்கு பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபது சாகார முரளியின் ஞான சிந்தனை. ஆத்மாவிற்கு எந்த பயமும் இருப்பது கிடையாது. பயமற்றவர்களாக ஆகுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். யாருடைய ஸ்ரீமத் கொடுப்பது யார்?
இந்த விஷயங்கள் கீதையில் கிடையாது. நீங்கள் சைத்தன்ய பொம்மைகள். பொம்மைக்கு சாவி கொடுக்கவில்லை எனில் எந்த வேலைக்கும் பயன்படாது, நின்றுவிடும். ஆத்மாவும் சைத்தன்ய சாவியாகும். இது அழிவற்ற சாவியாகும். ஸ்ரீமத் மூலம் நமக்கு சாவி கொடுக்கப்படுகிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். பாவனமானவருடன் தொடர்பு வைக்கவில்லை எனில் பேட்டரியில் சக்தி நிரம்பாது. தந்தையின் ஸ்ரீமத்தை ஏற்றுக்கொள்வது இல்லை எனில் தொடர்பு ஏற்படுவதே கிடையாது. ஸ்ரீமத் படி நடக்கவில்லை எனில் சிரேஷ்டத்திலும் சிரேஷ்டமானவர்களாக ஆக முடியாது. தந்தையின் சேவையில் எலும்பை கொடுப்பதற்கும் நாம் தயாராக இருக்கிறோம். பல குழந்தைகள் சேவைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றனர். பாபா, எங்களை விடுவித்து விடுங்கள், நாங்கள் சேவையில் ஈடுபட்டு விடுவோம், இதன் மூலம் பலருக்கு நன்மை ஏற்படும் என்று கூறுகிறார்கள். சேவை செய்யும் நல்ல சகோதரிகளும் இருக்கின்றனர். சென்டரையும் கவனிக்கின்றனர். வகுப்பில் வரிசை கிரமமாக அமர்கின்றனர். இங்கு வரிசை கிரமமாக அமர வைப்பது கிடையாது. மனம் உடைந்து விடுவர். புரிந்து கொள்ள முடியுமல்லவா? சிலர் அர்ப்பணமாகிவிட்டு சேவை செய்யவில்லை எனில் பதவி குறைந்து விடுமல்லவா? படிக்காதவர்கள் அவசியம், படித்தவர்கள் முன் வேலை செய்வார்கள். குழந்தைகளே, முயற்சி செய்யுங்கள் என்று தந்தை புரிய வைக்கிறார். நாடகத்தில் பாகம் இல்லை எனில் எவ்வளவுதான் தலையை உடைத்து கொண்டாலும் முன்னேறவே மாட்டார்கள். ஏதாவது கிரகாச்சாரம் பிடித்து கொள்கிறது. தேக அபிமானத்தால் தான் மற்ற விகாரங்கள் வந்துவிடுகின்றன. முக்கியமான கடுமையான வியாதி தேக அபிமானமாகும். தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். தனது தேகத்தையும் நினைவு செய்யாதீர்கள். பக்தியிலும் ஒரே ஒரு சிவனை மட்டுமே பூஜை செய்கிறீர்கள். ஞானத்தையும் நான் தான் கொடுக்கிறேன். மற்ற அனைத்தும் பக்தியாகும். கலப்படமற்ற ஞானம் ஒரே ஒரு சிவபாபாவிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த ரத்தினம் ஞான கடலிலிருந்து வெளிப்படுகிறது. ஓம் சாந்தி.